வணக்கம், வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நம்முடைய Thiruvalluvar Thiruchabhai அறக்கட்டளையின் சார்பிலே இன்று புதிய ஒரு அத்தியாயம் தொடங்க இருக்கிறோம். இந்த Thiruvalluvar Thiruchabhai தொடங்கி 27வது ஆண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது. மாதம் மாதம் மூன்றாவது ஞாயிறு நாம் அதை சபையிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். குறள் வீதி உலா என்று ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தினோம். இந்த கொரோனா என்ற ஒன்று வந்ததினாலே வெளியில் எங்கும் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இருப்பினும் அதை நாம் இவ்வாறு பதிவு செய்து ஒவ்வொருடைய இல்லத்திற்கும் அனுப்பி கொண்டே இருக்கிறோம். அக்டோபர் 2020 தொடங்கி தினம் தினம் ஒவ்வொருவருக்கும் நாம் அதை அனுப்பி வைத்து கொண்டிருக்கிறோம். அதை பின்பு ஔவை பிராட்டி எழுதிய மூதுரையையும் 30 வெண்பாக்களையும் பதிவு செய்து அனுப்பிவிட்டோம். இப்பொழுது ஔவையார் எழுதிய நல்வழி என்கின்ற அந்த பகுதியை நாம் இப்பொழுது பதிவு செய்து மீண்டும் எல்லோருக்கும் அனுப்ப ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் அனுப்பிய திருக்குறள் மூதுரை அதை பார்த்தவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதை போல நாம் இப்பொழுது நல்வழி, ஔவையார் எழுதிய நல்வழியை நாம் இப்பொழுது பதிவு செய்து அனுப்ப இருக்கிறோம். திருக்குறளும் மூதுரையும் போல மனிதர்கள் வாழ்க்கையில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லி செய்கின்றது. இப்பொழுது நல்வழியும் அதைத்தான் செய்யப்போகிறது. இந்த நல்வழி என்கின்ற இந்த பகுதியிலே 40 பாடல்கள் இருக்கிறது. இதுவும் வாரந்தோறும் அது உங்களுடைய இல்லங்களுக்கே வந்து சேரும்.